பத்திரிகையாளர்கள் மீதான பாஜக அரசின் ஒடுக்குமுறையை கண்டித்து தமிழ்நாடு டிஜிட்டல் ஊடகவியலாளர்கள் சங்கத்தின் சார்பாக வருகிற செப்டம்பர் 8 காலை 9 மணிக்கு சென்னை சைதாப்பேட்டை பனகல் மாளிகை அருகில் அனைத்து டிஜிட்டல் ஊடகவியலாளர்களும் கண்டன உரையாற்றும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். அனைவரும் வருக.
ஸ்டாலின் வந்து விளம்பரத்திற்காக இதையெல்லாம் செய்கிறார்.
உலகத்திலேயே ஆகச்சிறந்த பொய் சொல்லக்கூடிய ஒரே ஆள் யாருன்னா அன்புமணி ராமதாஸ். தன் பெற்ற பிள்ளையை தன் அப்பா சொன்ன. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு கிராமத்தை நீங்கள் எடுங்க, சாதாரணமா 70 வயதுடைய அந்த காலத்து பெண்மணி கூட கையெழுத்து எழுதுவாங்க. ஆனா பீகார்லையும் உத்தரப்பிரதேசத்துலயும் 25 வயசு பெண்ணை கொண்டு போய் எடுத்தீங்கன்னா கையெழுத்து போட தெரியாது.
சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா கொண்டாடுகிற இந்த சூழல்ல கூட மக்களை வந்து கையேந்துகிற நிலையில்தான்
சொன்ன அறிவாளி வந்து மரத்தோடையும் மாடுகளோடையும் அடுத்து நாய்களுக்கு மாநாடு நடத்தக்கூடிய அறிவாளி. இப்ப தனிநபர் வருமானத்தை நாங்க உயர்த்தி இருக்கோம். தொழில் முதலீட்டில் இந்தியாவிலேயே முதலிடம் நிதி ஆயோக் சொல்லுது.
கடன் உயருது இல்ல.
நீங்க வந்து கூத்தாடிகள் மாநாடு நடத்துனீங்கன்னு ஒரு செய்தி வந்துச்சு தெரியுமா?
உலக முதலீட்டாளர்கள் மாநாடு
3 மாநாடு நடத்துனாங்க. அந்த உலக முதலீட்டாளர் மாநாடு இல்ல, உலக நடன அழகிகள் மாநாடா நடந்துச்சுல்ல.
அது வெளியே நடந்துச்சு
இல்ல, தெளிவான பார்வை, தொழில் முதலீடு, உலக நாடுகளுக்கு போட்டி போடுகிற அளவிற்கு நான் வந்து 11
இல்ல. அதை ஏன் ஸ்டாலின் நேர்லயே போகணுமா?
நிச்சயமா நோ.
இருந்த இடத்துல இருந்து யோகி ஆதித்யநாத் வாங்குறாரே. South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக செய்தி தொடர்பு மாநில இணைச் செயலாளர் வழக்கறிஞர் திரு தமிழன் பிரசன்னா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
லண்டன்ல இருக்கிற ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில பெரியாரோட படத்தை திறந்து வைத்து உரையாற்றியிருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். அதாவது சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா, இதையொட்டி அங்கே ஒரு விழா நடக்குது. அதில் பங்கேற்று பேசியிருந்தார். பெரியார் தரணிமயமாகிவிட்டார் அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. இது மனித உரிமைக்கான போராட்டம் திராவிட இயக்கம் அப்படின்றதுன்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. இது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்ச்சியாக நீங்கள் பார்க்குறீங்க?
1925 தந்தை பெரியார் காங்கிரஸ் பேரியக்கத்திலிருந்து வெளியேறி திராவிடர் இயக்கம் என்று தொடங்குகிற போது திராவிடக் கழகம் அதனுடைய சுயமரியாதை சித்தாந்தத்தினுடைய அந்த நீட்சி இருக்குல்ல, அந்த சுயமரியாதை சிந்தனையுடைய 1925 தொடங்கி இன்னைக்கு வந்து நூற்றாண்டு கொண்டாடுகிற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பெற்றிருப்பது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. அதுவும் அவர் ஆட்சியில் இருக்கிற போது, அவர் முதலமைச்சராக இருக்கிற போது, எப்படி கலைஞர் அவர்களுக்கு நூற்றாண்டு விழா, பேராசிரியர் அவர்களுக்கு நூற்றாண்டு விழா, நாஞ்சிலாருக்கு நூற்றாண்டு விழா, கோவிந்தசாமி அவர்களுக்கு நூற்றாண்டு விழா என்கிற இந்த இயக்கத்தின் தலகர்த்தர்களுக்கெல்லாம் மூத்த முன்னோடி யாரென்றால் தந்தை பெரியார். அவர் தொடங்கிய அந்த சுயமரியாதை இயக்கங்களினுடைய நூற்றாண்டை லண்டனில் இருக்கிற மிகப்பெரிய பல்கலைக்கழகமான ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் அவருடைய படத்தை திறந்து வைத்து அதன் மூலம் ஏறக்குறைய அங்கிருக்கிற ஒரு 2 பெரிய கல்லூரிகள் ஒருங்கிணைத்திருக்கிற அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றி இருக்கிற அந்த வாய்ப்பு இருக்கிறது. அந்த பல்கலைக்கழகத்தில் உரையாற்றாத தத்துவ ஞானிகளே இல்லை. எங்கள் இயக்கத்தினுடைய தொடக்கமாக இருக்கிற எங்கள் இயக்கத்தின் மூலம் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அங்க லண்டன் மாநகரில் 7 பல்கலைக்கழகத்தில் உரையாற்றினார். அதை போலவே மானமிகு ஆசிரியர் அவர்கள் உரையாற்றி இருக்கிறார். அந்த வரிசையில் தமிழ்நாட்டிலிருந்து தந்தை பெரியாரின் சித்தாந்தத்தை தரணிமயமாக்கப்பட்டு விட்டார் என்கிற அந்த தலைப்பில் அவருடைய நோக்கம் குறித்து, அவருடைய மானுடப்பற்று குறித்து லண்டனில் அவர் உரையாற்றி இருக்கிற அந்த செய்தி என்பது ஒரு வரலாற்று சம்பவம். ஒவ்வொருவரும் ஒரு வரலாற்று சம்பவத்தை படைக்கிற போது நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அன்றைக்கு ஆற்றிய உரை என்பது கவனிக்கத்தக்கது. மானுட பற்றாளனாக தந்தை பெரியாரினுடைய சித்தாந்தத்தை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களோடு விவாதிக்கிற போது ஒரு விடயத்தை சொல்லுவார். அவர் செய்கிற எல்லா நலத்திட்டங்களிலும் ஒரு சமூக பார்வை இருக்கும். அப்படி சமூக பார்வை என்று வருகிற போது நான் கடைசியாக வாசித்த புத்தகம் வந்து Ambedkar's preamble the secret story அப்படிங்கிற அசோக் சிங் ரத்தோர் அவர்கள் எழுதியிருக்கிற அந்த புத்தகம். அந்த புத்தகத்துல அம்பேத்கர் அந்த பிரியாம்பிளை வடிவமைக்கிறதுக்கு பட்ட போது அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் அவர் எப்படியெல்லாம் சாதியத்திற்குள்ளானார் அப்படிங்கிறத தொகுத்திருப்பாங்க. இந்தியாவை வழிநடத்துகிற அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து கொடுத்த புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் ஒரு இடத்துல சொல்றாரு, I hate my Indian citizenship. நான் இந்திய குடிமகன் என்பதை வெறுக்கிறேன். ஏன் வெறுக்கிறேன்னா, எதிர்த்தாப்புல இருக்கிற குளத்துல ஆடு மாடு நாய் பன்றி கூட தண்ணீர் குடிக்கிறது, ஆனால் என்னால் முடியவில்லை. நான் இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டும், இந்திய குடிமகனாக இருப்பதற்கு வெட்கப்படுகிறேன்னு புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்னார். அது வந்து முறையிட்டது இந்த நாட்டினுடைய தந்தையாக இருந்த மகாத்மா காந்தி இடத்துல. அப்ப டிராஃப்ட் கமிட்டியில உள்ளவங்க சொல்றாங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நீங்க வந்து 2 பேர்கிட்ட கொண்டு வரணும். ஒண்ணு லார்ட் பரமேஸ்வரா அவர் கொடுத்த இந்திய அரசியலமைப்பு சட்டம்னு நீங்க சொல்லணும் அப்படின்னு ஒரு சங்கி கும்பல் சொல்லுது. இன்னொரு கும்பல் என்ன சொல்றது, இந்த நாட்டிற்கு கடவுள் யாருன்னா மகாத்மா காந்தி தான், அந்த நேம் ஆஃப் மகாத்மா காந்தின்னு கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க. அப்ப அம்பேத்கர் சொன்னாரு, இந்திய அரசியலமைப்பு சட்டம் பரமேஸ்வரனின் பெயராலோ மகாத்மா காந்தியின் பெயராலோ கொடுப்பது சரியாக வராது.
நாம் கொடுக்க வேண்டியது என்றால் இந்த மக்கள், we the people of India solemnly resolved என்கிற அந்த வார்த்தையை கொண்டு வருகிறார். அந்த வார்த்தையை அவர் கொண்டு வர்றப்ப we the people of இந்தியாங்கிறது வந்து எல்லா சாதிக்கும் உட்பட்டு எல்லா மதத்துக்கும் உட்பட்டு ஒரு நாட்டை கட்டமைக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த தத்துவார்த்த சிந்தனையை அவர் கொண்டு வர்றார். அப்படி கொண்டு வருகிற போது அந்த சித்தாந்தத்தை வெற்றி பெற்றாரா என்றால் அவர் இறக்கிற வரை போராடி கொண்டுதான் இருந்தார். இறக்கிற வரை போராடினார். கோவில் நுழைவு மறுக்கப்பட்டது, குளத்தில் நீர் எடுப்பது மறுக்கப்பட்டது, படிப்பு மறுக்கப்பட்டது, வாழ்க்கை மறுக்கப்பட்டது, மத உரிமை மறுக்கப்பட்டது, சாதியத்தின் ஆதிக்கம் அவர் மீது திணிக்கப்பட்டதில்லை. இதை எல்லாத்தையும் அப்படியே ஒரு பார்வையை அப்படியே எடுத்துக்கிட்டு இந்த பக்கம் வாங்க. தந்தை பெரியார் அதை எடுத்து இங்கே போராடினார். தந்தை பெரியாருடைய அந்த நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகிற போது சமூக நீதிக்கான நாளாகவும் சமத்துவத்தை போற்றுகிற நாளாகவும் இந்த ஆட்சி அறிவிக்கிறது. அறிவிச்சிட்டு நீங்க ஏன் இதை நான் வரலாற்று சம்பவம்னு சொல்றேன் அப்படின்னா, எல்லா தலைவர்களுக்கும் ஒரு வரலாற்று செய்தி உண்டு. நீங்க சூத்திரவால் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு வருணாசிரம தர்மத்துல, சூத்திரன். அந்த சூத்திரன்கிறவன் 1920 22கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பஸ்ல பயணிக்க முடியாது. இந்த நூற்றாண்டுல 1922ல சூத்ரால் பயேறக்கூடாது, பஞ்சமர்கள் திரையரங்கிற்குள்ளே வரக்கூடாது, சூத்திரனும் பஞ்சமனும் இந்த இடத்தில் நடக்கக்கூடாது அப்படின்னு போர்டு வச்சிருந்த வரலாறு உண்டல்ல. அப்ப அதை எதிர்த்து திருவாரூர் நகரமன்றத்துல நீதி கட்சியினர் வந்து தீர்மானம் போடுறாங்க. அந்த தீர்மானத்தை வந்து ரொம்ப கடுமையா ஆதிக்க சாதியினர் எதிர்க்கிறாங்க, இடைநிலை சாதியினர் எதிர்க்கிறாங்க. அப்ப அந்த பெயர் நீக்கம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த பெயர் நீக்கத்தை வந்து இது சாதாரண விஷயம் அப்படின்னு இன்னைக்கு பேசுறோம். ஆனா அன்னைக்கு வந்து அந்த பெயர் நீக்கம் என்பது ஒரு மிகப்பெரிய விஷயமா இருந்துச்சு. பிராமணால் கஃபேன்னு இருந்த இடத்துல எல்லாம் தந்தை பெரியார் போய் அடிச்சார், உடைச்சார், உள்ள பூந்து அடிச்சு உடைச்சார். நான் உடைப்பேன்டா, இருக்கக்கூடாது, இது வந்து சூத்திரத்தனத்தை நிலைநிறுத்துகிற நிலை. அந்த தொடர்ச்சி பல நூறு சாதிகள் இருந்தது. கலைஞர் ஆட்சி காலத்துல அது 4 பட்டியல்களுக்குள் வந்தது. தாழ்த்தப்பட்டோர், ஒடுக்கப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர். இதுதான் சாதி நிலையே. இந்த 4 சாதிய நிலையிலையும் கூட ஒரு கட்டத்துக்கு வர்றப்ப ஆதி திராவிட நல விடுதி, பிற்படுத்தப்பட்டோர் நல விடுதி, பழங்குடியினர் நல விடுதி, இப்படி வருது இல்ல. இப்ப சாதிய 4 படிநிலையிலையும் இதை காலி பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா ஒரே ஒரு சொல் தான். அந்த சொல் வந்து சமூக நீதி விடுதி அப்படின்னு மாத்துறாரு. சூத்திரால் இங்க வரக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒற்றை சொல் தான் ஒரு இனத்தை அவமானப்படுத்தியது. பல நூறு சாதியை கலைஞர் 4ஆக மாற்றினார். அந்த 4 சாதியை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற முதலமைச்சர், திராவிட மாடல் நாயகர் ஒரே வார்த்தையில கொண்டு வரார், சமூக நீதி விடுதிகள் அப்படிங்கிறார். அந்த சமூக நீதி விடுதிகள் அப்படிங்கிற அந்த வார்த்தை சுற்றொடர் அவர் எங்கிருந்து எடுக்கிறார்னா தந்தை பெரியாரிடத்திலிருந்து எடுக்கிறார்.
அதை விட நான் இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு தனியார் தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சியில ஒரு பொண்ணு பேசுறா. நீங்க எல்லாம் யாருன்னு கேட்டா நாங்க காலனிக்காரங்க. காலனிக்காரங்க அப்படின்னா ஊர் சேரி என்று பிரிந்திருக்கிறது. சேரி என்பது காலனிக்காரருடைய அடையாளமாக இருக்கிறது. நீ எல்லாம் காலனிக்கார பையனா, நீ காலனிக்கார பொண்ணா, நீ எங்களை ஏளனமா பாக்குறாங்கன்னு அந்த விவாத நிகழ்ச்சியை பார்த்த அடுத்த நாள் அவர் சட்டமன்றத்துல அறிவிக்கிறாரு. காலனி என்பது ஒரு கட்டத்தில் ஊர் சேரி என்று பிரிந்திருக்கிற போது சேரியை சேரி என்ற சொல்லிலிருந்து காலனிகள் கட்டி கொடுத்து வீடுகளாக மாற்றி அதை காலனிகளாக மாற்றினோம். ஆனால் அந்த காலனியும் கூட சேரியினுடைய ஒரு மறுவடிவமா போகுது. அந்த இடத்துல அதை என்ன பண்றது அப்படிங்கிறப்ப அந்த காலனி என்கிற அந்த சட்டமன்றத்தில் அவர் சொன்ன வார்த்தை ரொம்ப முக்கியம். முதலமைச்சர், காலனி என்பது ஆதிக்கத்தினுடைய மறுவடிவமாக மாற்றப்பட்டிருக்கிறது, இனிமேல் அந்த சொல்லும் கூட இருக்கக்கூடாது. ஆகவே அரசு ஆவணங்கள், விளம்பர பலகைகள், தெருக்களை அடையாளப்படுத்தக்கூடிய இடங்கள், திடல்கள், அந்த ஊரின் பெயர், பள்ளியின் பெயரில் இருக்கக்கூடிய காலனி என்கிற சொல்லை அகற்றி உத்தரவிடுகிறேன் அப்படின்னு ஒரு உத்தரவிடுறாருல. இதுதான் பெரியாரனுடைய கொள்கை வெளி பேரனாக அவருடைய நூற்றாண்டை, அவருடைய சித்தாந்தத்தின் நூற்றாண்டை கொண்டாடுகிற, அதுவும் லண்டன் மாநகரில் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் இருவரும் பல்கலைக்கழகங்களுடைய கல்லூரிகள் இணைந்து நடத்துகிற அந்த இடத்தில் அந்த புகைப்படத்தை திறந்து ஒரு விழா எடுப்பது என்பது உள்ளபடியே அவருக்கு கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பாக நான் கருதுகிறேன்.
சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா கொண்டாடுகிற இந்த சூழல்ல கூட மக்களை வந்து கையேந்துகிற நிலையில்தான் வைத்திருக்கிறாங்க. அதற்கு திராவிட மாடல்னு பேர் சொல்றாங்க அப்படின்னு சொல்ற ஒரு விமர்சனத்தை எப்படி பார்க்குறீங்க? உரிமை தொகை, உரிமை பயணம், காலை உணவு திட்டம் அப்படின்னு பல்வேறு திட்டங்களை அறிமுகப்படுத்தினாலும், புதுமை பெண் திட்டம், ஆனா வந்து அவங்களுக்கு காசு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குல்ல.
இல்ல, அந்த சொன்ன அறிவாளி வந்து மரத்தோடையும் மாடுகளோடையும் அடுத்து நாய்களுக்கு மாநாடு நடத்தக்கூடிய அறிவாளி. அந்த புரியல, என்ன மாநாடு வேணாலும் நடத்தட்டும்.
நீர்ல கூட நடத்துறாங்க, தண்ணீர் மாநாடு கூட நடத்துறாங்க.
ஆனா நீங்க மாநாடு நடத்துறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். நாய்களுக்கு மாநாடு நடத்துறேன்னு வீட்டுல கொண்டு வந்து ஜெர்மன் ஷெப்பர்டையும் லேப்ரடாகையும் வச்சுக்கிட்டு படம் காட்டுறது இருக்குல்ல. ஆனா அதை புறந்தள்ளுறேன் சார். நீங்க ஒரு பிரச்சனைக்கு தீர்வு என்ன அப்படிங்கிறது இருக்குல்ல. நீங்க இது என்ன மாதிரியான கேள்வினா, ஒரு பள்ளி மாணவன் எந்திரிச்சு கூட்டத்துல சாதி இல்லை இல்லைன்னு சொல்றீங்க, ஆனா எங்கள்கிட்ட ஏன் சாதி சான்றிதழ் கேட்கறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அந்த பையன் அறியாமையில் பேசுகிறான். ஆனா இவங்க அறிஞ்சும் மற்றவர்களை முட்டாள்களாக்க வேண்டும் என்பதற்காக பேசுற அந்த வாதம் இருக்குல்ல, அதை நான் வந்து வன்மையா கண்டிக்கிறேன். என்ன அப்படின்னா, எவன் ஒருவனுக்கு எதனால் அநீதி இழைக்கப்பட்டதோ அதன் பொருட்டு அவனுக்கு அதன் மூலமே நீதி கொடுப்பதுதான் சமூக நீதி.
நான் சாதியால் புறம் தள்ளியிருக்கேன். நான் ஒரே ஒரு, நீங்க ஓட்டப்பந்தயத்திற்கென்று தயார் செய்யப்பட்ட குதிரைக்கும் ஜட்கா வண்டி இழுக்கிற குதிரைக்கும் வித்தியாசம் இருக்கு. நீங்க ஓட்டப்பந்தயம் ஓடிக்கிட்டே இருப்பான், அவனோட ஜட்கா வண்டி குதிரையை விட்டீங்கன்னா ஓட்டப்பந்தய குதிரை தான் ஜெயிக்குமே தவிர ஜட்கா வண்டி குதிரை ஜெயிக்காது. அப்ப ஜட்கா வண்டி குதிரைக்கு நீங்க என்ன கொடுக்கணும்னா பயிற்சி கொடுக்கணும், அதுக்கு தேவையான உணவு கொடுக்கணும், தேவையான புரதம் கொடுக்கணும், அதுக்கு களத்தை காட்டணும், அதை ஓட விடணும். அது ஓடி பயிற்சி கொண்டு அந்த பயிற்சி பல நூறு ஆண்டுகள் பெற்றதற்கு பிறகு ரெண்டு பேரையும் ஓட விட்டாதான் சமமா ஓட முடியும். இப்போ ஒரு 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 உயர்ந்த வகுப்பை சார்ந்த ஒரு சாதியினருடைய முப்பாட்டனுடைய கொள்ளு தாத்தாவை எடுங்க, என்னுடைய கொள்ளு தாத்தாவையும் எடுங்க. நான் வந்து முதல் தலைமுறை பட்டதாரி.
இல்ல அதான் இப்ப தமிழ்நாடு முன்னோடி மாநிலமா இருக்கு. இப்ப தமிழ்நாட்டில இருந்து வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் வந்து மற்ற மாநிலங்கள் எடுத்து காலை உணவு திட்டமா இருக்கலாம், மகளிர் உரிமை தொகையா இருக்கலாம். மற்ற மாநிலங்கள்ல பாஜகவே அதை செய்யறாங்க அப்படின்னா கூட, அப்ப இந்த மக்களை எம்பவர் பண்றதுக்கான வழின்றது வந்து அவங்க கிட்ட பணம் போய் சேர்றது, காசு கொடுக்கறது, இலவசங்கள் கொடுக்கறது மட்டும்தானான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதுதான் தவறுங்கிறேன். நீங்க மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடாமல் மற்ற நாடுகளோடு தமிழ்நாட்டை ஒப்பிட்டு பாருங்க. நான் மற்ற இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களோடு கூட ஒப்பிடலை. நீங்க இன்னைக்கு இப்போ 2 நாளைக்கு முன்னாடி இந்தியாவினுடைய சிறந்த கல்வி நிறுவனங்கள் வந்துச்சு. இந்தியா முழுக்க இருக்கிற மாநிலங்கள் பட்டியல் போட்டாங்க. தமிழ்நாட்டுல தான் அதிக கல்லூரிகள் அந்த பட்டியல்ல இடம்பெற்றிருக்கு. ஏன் இடம்பெற்றிருக்கு? கல்வியில மற்ற மாநிலங்களை விட நாம் உயர்ந்திருக்கிறோம். உயர்நிலை கல்வியில வந்து 64% போயிருக்கோம். தொடக்க கல்வியில வந்து 99% வந்து அச்சீவ் பண்ணியிருக்கோம். நடுநிலை கல்வியில வந்து 96% அச்சீவ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பெண்கள் அதிகமாக வேலை பார்க்கக்கூடிய மாநிலங்கள்ல 60% கடந்திருக்கோம். பெண்கள் பாதுகாப்பாக வாழக்கூடிய மாநிலம். இப்படி எல்லா பட்டியல் வருது இல்லை. இந்த பட்டியல்லாம் யார் கொடுக்குறா? தொழிலில் நாம் முன்னேறி இருக்கிறோம், முதலீட்டில் நாங்கள் முதலிடத்தில் இருக்கிறோம்.
ஒன்றிய அரசு தான் கொடுக்குறாங்க.
இந்த பட்டியல்லாம் எங்கிருந்து வருது அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு கிராமத்தை நீங்கள் எடுங்க, அந்த 3 கிராமத்தையும் ஒன்னா வச்சு லிட்ரஸி ரேட், எழுத்தறிவு எங்க அப்படின்னு நீங்க போனீங்கன்னா, சாதாரணமா 70 வயதுடைய அந்த காலத்து பெண்மணி கூட கையெழுத்து எழுதுவாங்க. ஆனா பீகார்லையும் உத்தரப்பிரதேசத்துலயும் 25 வயசு பெண்ணை கொண்டு போய் எடுத்தீங்கன்னா கையெழுத்து போட தெரியாது. இன்னும் மூட நம்பிக்கையில தான் உழண்டுகிட்டு இருக்காங்க. எல்லா இடங்களிலும் ஒரு சாதிய மனநிலை இருக்கு, மதத்தின்பால் பிற்போக்குத்தனம் இருக்கு. ஆனா அதிலும் கூட நாம் முன்னேறி இருக்கிறோம்.
இந்த விமர்சனம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து ஸ்டாலின் வந்து விளம்பரத்திற்காக இதையெல்லாம் செய்கிறார், வந்து விளம்பரத்துக்காக அதிகமாக பணம் செலவு பண்றாங்க. இப்போ வெளிநாடு அந்த சுற்றுப்பயணம் ஜெர்மனி, லண்டன், இங்கிலாந்து போனது கூட அதை வந்து முதலீட்டாளர்களை ஈர்ப்பதற்குன்னு விளம்பரப்படுத்துறாங்களே தவிர அவர் இன்ப சுற்றுலா தானே போயிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க.
இந்த கேள்வி யாரு கேட்கிறாங்கன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த பதில்.
இல்ல, நியூஸ் ஜே சேனல்ல விவாதமே நடத்துறாங்க.
நான் அதை சேனலா கன்சிடர் பண்றது இல்ல. பண்ணணும் அப்படின்னா நீங்க, நான் திரும்பவும் சொல்றேன், முட்டாள்களுக்கும் அறிவாளிகளுக்கும் உள்ள வித்தியாசம் எதுனா, புள்ளி விவரங்களின் அடிப்படையில் ஒருவன் பேசினான் அது அறிவாளித்தனம். முட்டாள் என்பது தன்னுடைய சுய அறிவுக்கு சொரிந்து கொண்டால் அது முட்டாள்தனம். The fact is fact, the truth is truth. What is fact? நான் முடிச்சார்.
அப்ப யார் கேட்கறாங்கன்னு சொல்றீங்களே, இப்ப அன்புமணி கேட்கிறாரு, எடப்பாடி கேட்கிறாரு, நயினார் நாகேந்திரன் கேட்கிறாரு, வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்க.
3 பேரும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் தான். அவங்களுக்கு என்ன தெரியும்?
10 லட்சம் கோடினா
நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். அன்புமணி ராமதாஸ் வந்து அவங்க அப்பா இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த பொய் சொல்லக்கூடிய ஆற்றல் மிகுந்த ஒரே ஆள் யாருன்னா அன்புமணி ராமதாஸ்ன்னாரு. தன் பெற்ற பிள்ளையை தன் அப்பா சொன்னார். இந்த வார்த்தையை நல்லா, இது என்னுடைய கருத்து அல்ல. தன் உலகத்திலேயே ஆகச்சிறந்த பொய் சொல்லக்கூடிய ஒரே ஆள் யாருன்னா அன்புமணி ராமதாஸ்.
இல்ல அது வேறையா இருக்கலாம்.
இல்ல, the character speaks.
எதிர்கட்சிகள் கேட்கறாங்க.
ஒரு அரசியல் கட்சி தலைவருடைய, அதை விட அடுத்து சொன்னதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஆகிறதுக்கு 1% கூட தகுதி இல்லாத ஒரு ஆள் அன்புமணி ராமதாசன். நீங்க அன்புமணி ராமதாசுடைய கருத்தை ஏற்கிறீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில 29 அமைச்சர்கள் மீது 700 பக்க ஊழல் அறிக்கை கொடுத்தார். ஆனா அவர் யாரோட கூட்டணி போனார்?
அதிமுகவோட தான் போனாரு.
ஒண்ணு. ரெண்டாவது நயினார் நாகேந்திரன். நயினார் நாகேந்திரனுடைய பாவம் முதவாவது ஒரு பழைய வார் ரூம் இருந்துச்சு. இப்ப வார் ரூமுக்கும் வேலை இல்லை. இப்ப அவங்க ரெண்டு பேருக்குள்ளார ஒரு பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்கு. நான் தலைவரா இல்ல அவர் செயல் தலைவராங்கிற பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. அதனால அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் நான் என்ன கேட்கிறேன்னா, இதெல்லாம் சொன்னது நிதி ஆயோக்குன்னு உங்க அமைப்பு, அந்த அமைப்புகிட்ட கேளுங்கன்னு சொல்றேன். எடப்பாடி பழனிசாமிக்கு இது குறித்தெல்லாம் எதுவுமே தெரியாது. ஏன்னா அவரு வந்து ஃபோக்ல தோசையும் மாட்டுக்கு வந்து புல்லுக்கட்டு கொடுத்தவர் வெளிநாடுகள்ல போய். நாங்க என்ன சொல்றோம்,
இல்ல அவங்க வெள்ளை அறிக்கை தானே கேட்கறாங்க. இது வரைக்கும் எந்தெந்த நிறுவனங்கள் முதலீடு செய்திருக்கிறாங்க, அதனால என்ன நடந்திருக்கு தமிழ்நாட்டுல?
அதுதான் சார் சொல்றேன், அதை தான் சார் சொல்றேன், இல்ல இல்ல அதை தான் சொல்ல வரேன் நான். இதெல்லாம் கேட்கறதுக்குன்னு ஒரு தகுதி இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன். இதெல்லாம் கேட்கறதுக்கு ஒரு தகுதி இருக்கு. ஏன் நான் நயினார் நாகேந்திரனுக்கு வந்து போய் உங்க மூலமாக இருக்கிற நிதி ஆயோக்கிட்ட கேளுங்க அப்படின்றனா, FDI உள்ள வர்றப்ப நாங்க கொண்டு வந்துட முடியாது. இந்த மாநிலம் ஏன் தொழில் வளர்ச்சியில முதலிடத்துல இருக்கு அப்படின்னா, மற்ற நாடுகளிலிருந்து நாங்கள் எங்க தொழிலை முதலீட்டை கொண்டு வந்திருக்கிறோம். 36 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம் சார், இளைஞர்களுக்கு 36 லட்சம் இளைஞர்களுக்கு வேலை கொடுத்துருக்கோம்.
நான் அதை விட நீங்க வந்து தப்பா நினைக்கலாம். இதை எடப்பாடி பழனிசாமிக்கு நான் எப்படி புரிய வைக்க முடியும்? திருப்பி திருப்பி சொல்லி சொல்லுங்க. தனிநபர் வருமானம் இந்திய அளவில் குறைந்துகிட்டு போய்கிட்டு இருக்கு. உலக சராசரியில இந்தியாவினுடைய தனிநபர் வருமானம் டவுன்ஃபால்ல போய்கிட்டு இருக்கு. ஆனா அந்த இந்தியாவினுடைய சராசரி வருமானத்தை விட 4லிருந்து 6 மடங்கு இந்திய சராசரியை விட உயர்வா ஒரு மாநிலம் கொண்டிருக்குன்னா அது தமிழ்நாடு தானே.
கடன் உயருது இல்ல?
ஒரு நிமிஷம், அடுத்து பதில் வரேன். இப்ப தனிநபர் வருமானத்தை நாங்க உயர்த்தி இருக்கோம், தொழில் முதலீட்டை ஊக்குவித்திருக்கிறோம். தொழில் முதலீடுகளை இந்த மாநிலத்தில், தொழில் முதலீட்டில் இந்தியாவிலேயே முதலிடம் நிதி ஆயோக் சொல்லுது, தொழில் ஊக்குவிப்பில் 2வது இடம், தனிநபர் வருமானத்தில் 2வது இடம். இது எல்லாத்தையும் எடுக்கிறப்ப கடன் எங்க வந்திருக்கு அப்படின்னா, கடன் எப்படி கொடுப்பாங்க உங்களுக்கு? எடப்பாடி ஆட்சி காலத்துல எடப்பாடி முதலமைச்சரா இருக்கிறப்ப நிதி அமைச்சகம், ஒன்றிய நிதி அமைச்சகமும் ரிசர்வ் பேங்க் என்ன சொன்னாங்க? தமிழ்நாட்டுக்கு இனிமே கடன் கொடுக்க கூடாது சொன்னாங்கல்ல. அவங்களோட கூட்டணி வச்சிருந்த பங்காளிகள் தானே. அப்ப கேட்டப்ப அவங்க சொன்ன பதில் என்னன்னா, ஏற்கனவே நீங்க தொழில் முதலீட்டுக்கு எந்த வேலையும் செய்யல, முதலீடை கொண்டு வரல, அதன்பால் வந்து மூலதனத்தை பெருக்கல. மூலதனம் பெருகுனாதான் வருமானம் பெருகும். ஒரு மாநிலத்தினுடைய வருமானம் பெருகுனா தான் தொழில் வளர்ச்சியின் மூலம் கிடைக்கக்கூடிய வருமானம் தான் மாநிலம் கடனை அடைக்கக்கூடிய கெப்பாசிட்டிக்கு வரும். தமிழ்நாடு டெபிட் பிசிக்கல் ஆக்ட் படி நீங்கள் கடன் அடைப்பதற்கு தகுதியானவராக இருந்தால்தான் கடன் பெற முடியும். எடப்பாடி ஆட்சி காலத்துல உன்னை நிப்பாட்டிட்டான், உங்ககிட்ட ஜிடிபி இல்ல, -4ல இருந்துச்சு. கடைசி எடப்பாடி காலத்தில் முடிகிறப்ப ஜிடிபி வந்து -0.03%, வெறும் 3, அதாவது 003ன்னு சொல்லுவாங்கல்ல, 3%ன்னு சொல்ல முடியாது, 003, அதுதான் அவரோட ஜிடிபி ரேட். இன்னைக்கு நாம இந்தியாவிலேயே டபுள் டிஜிட் கொண்டிருக்கிற முதல் மாநிலம் தமிழ்நாடு. 11.69 ஜிடிபி வச்சிருக்கோம். இந்த உள்நாட்டு உற்பத்தியை இந்த 4 ஆண்டுகளில் எப்படி கொண்டு வர முடிந்தது? இப்ப நீங்க உள்நாட்டு உற்பத்தியில் அதிகமாக போகிற போது வருமானம் பெருகும். அப்படி வருமானம் பெருகிற போது மூலதனத்தினுடைய வருவாய் அதிகரிக்கிறது. அந்த வருவாய் அதிகரிக்கிறதன் மூலம் நம்முடைய மாநிலத்தினுடைய நிதி வளம் அதிகமாகிறது. அந்த நிதி வளத்தின் அடிப்படையில் நாம் திரும்ப செலுத்தக்கூடிய கடன் இருக்கு இல்லையா, அதனுடைய கெப்பாசிட்டி அதிகமாகுது. அப்படி அதிகமாகிற அந்த அடிப்படையில் பார்த்தால் நாம் அதிகமாக கடன் பெற்றோம் என்பது பொய். நாம் 17வது இடத்தில் தான் இருக்கிறோம். இந்தியாவிலேயே 17வது இடத்துல தான் கடன் பெற்றக்கூடிய மாநிலங்கள்ல இருக்கிறோம். முதல் மாநிலம் உத்தரப்பிரதேசம், இரண்டாவது மாநிலம் குஜராத், மூன்றாவது மாநிலம் பீகார். நாம 17வது இடத்துல தான் இருக்கோம். இன்னமும் 26.24% தான் சதவீதம் வரைக்கும் நம்மளால கடன் பெற முடியும். ஆனா நாம பெற்றிருக்கிறது வந்து வெறும் 21% தான்.
கடனே. நம்மளால 26% மேல கடன் பெற முடியும். அவ்வளவு கெப்பாசிட்டி வச்சிருக்கோம் அந்த 4 வருஷத்துல.
இல்ல 5 லட்சம் கோடியா இருந்த கடன் 8 லட்சம் கோடியா மாறிடுச்சு.
நான் அதைத்தான் திரும்பவும் சொல்றேன். இந்த 5 லட்சம் கோடிக்கான கடனுடைய நிலைப்பாடு என்ன? நீங்க என்ன பண்ணீங்க? உங்களுக்கு ஏன் கடன் கொடுக்கல? 1.5, 1.75, 2, 2, 2.5 லட்சம் கோடி ரூபாய் ஈபிக்கு மட்டும் கடன் வச்சுட்டு போனீங்க. இப்ப நாங்க 1.5 லட்சம் கோடி அடைச்சிருக்கோம். ஈபிக்கு 1.5 லட்சம் கோடி அடைச்சிருக்கோம். தொழில் முதலீட்டை உருவாக்கி இருக்கோம். எங்கள் மீதான அரசின் மீதான நம்பிக்கைத்தன்மை, எங்களுக்கு எதிரான அரசாக இருந்தால் கூட எங்களுடைய வளர்ச்சியை அவர்களால் தடுக்க முடியாமல் எங்கள் வளர்ச்சியை அவர்களே பறைசாற்றுகிற ஒரு இடத்திற்கு தான் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார். அப்ப அந்த இடத்துல இவர்கள் சொல்லுவதெல்லாம் வெள்ளை அறிக்கை கொடு, வெள்ளை அறிக்கை கொடுன்னா இவங்க வீட்டுலதான் போய் வெள்ளை பேப்பர் ஓட்டணும். நீங்க என்ன கொண்டு வந்தீங்க? நீங்க வந்து கூத்தாடிகள் மாநாடு நடத்துனீங்கன்னு ஒரு செய்தி வந்துச்சு தெரியுமா? எடப்பாடி ஆட்சி காலத்துல, அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்துல என்ன நடந்துச்சு? ஊரெல்லாம் போட்டு கல்ச்சுரல் டான்ஸுங்கிற பேர்ல வெளிநாட்டுல இருந்து டான்சர்களை
உலக முதலீட்டாளர்கள் மாநாடு
3 மாநாடு நடத்துனாங்க. அந்த உலக முதலீட்டாளர் மாநாடுல உலக நடன அழகிகள் மாநாடா நடந்துச்சுல்ல?
அது வெளியே நடந்துச்சு.
இல்ல, அதுதாங்க சொல்றேன். நீங்க அந்த மாநாட்டினுடைய ஃபீட்பேக் என்ன? நீங்க வந்து தமிழ்நாடு அடிப்படை கட்டமைப்பு ஆணையம்னு ஒரு ஆணையத்தை அம்மையார் ஜெயலலிதா கொண்டு வந்தாங்க. வருஷா வருஷம் 1000 கோடி ஒதுக்குனாங்க. வருஷா வருஷம் 1000 கோடி ஒதுக்குனாங்க. இந்த 1000 கோடி எங்க போச்சுன்னே தெரியல. பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்குன்னு ஒரு கமிஷன் போட்டாங்க. இப்ப வரைக்கும் அது இல்லை. எல்லா பணத்தையும் நீங்க வந்து திரும்ப பெறப்பட்டது மத்திய அரசாங்கம். அம்மையார் எடப்பாடி ஆட்சி காலத்துல அப்படி ஒரு அமைப்பே இல்லாம போச்சு. ஆனா நாங்க இன்னைக்கு அப்படி இல்லையே. தெளிவான பார்வை, தொழில் முதலீடு, உலக நாடுகளுக்கு போட்டி போடுகிற அளவிற்கு நான் வந்து 11
இல்ல அதை ஏன் ஸ்டாலின் நேர்லயே போகணுமா? இருந்த இடத்துல இருந்து யோகி ஆதித்யநாத் வாங்குறாரே,
நிச்சயமாக நோ. எப்படி வாங்குறாரு யோகி ஆதித்யநாத்? எப்படி வாங்குறாரு? நீங்க இல்ல, நான் திரும்பவும் சொல்றேன், நோ No no.
7 லட்சம் கோடி அவர் வாங்கியிருக்காரு முதலீட்டாளர்கள்ட்ட.
நீங்க குஜராத், உத்தரப்பிரதேசம் எல்லாம் பாத்தீங்கன்னா நேரடி மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மாநிலம், பிரதமர் மோடியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மாநிலம். நாங்க எதிர்க்கிறோம், ஒன்றிய சர்க்கார் கடுமையா எதிர்க்கிறார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். காவிகளுடைய அரசியல் இங்க செல்லுபடியாமல் இன்னமும் தடுமாறி கொண்டிருப்பதற்கு காரணம் எங்கள் தலைவர்களை போன்ற மிகச்சிறந்த தலைவர்கள் தான். ஆனா அங்க அப்படி கிடையாது. அங்க வந்து மதுபான ஆலைகளை சிறந்த மதுபானம் தயாரிப்பதற்கான உலக முதலீட்டாளர் மாநாட்டை வந்து யோகி ஆதித்யநாத் நடத்தினார் இப்போ ஒரு மாசத்துக்கு முன்னாடி. இங்க அப்படிப்பட்ட மாநாடு இல்லை, இங்க அப்படிப்பட்ட மாநாடு கிடையாது. நாம் சொல்லுவதெல்லாம் நீங்க அங்க 7 லட்சம் கோடி வாங்குனீங்கன்னா அக்குமுலேட் ஆனது வந்து எவ்வளோ அப்படின்னா, ரியலைசேஷன் ஆனது எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா வெறும் 2%. ஆனா தமிழ்நாட்டுல இந்த 4 வருஷத்துல நீங்க ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி டைம்ஸ் ஆஃப் இந்தியால ஒரு ஆர்டிக்கல் வந்துச்சு. அதிமுகவின் காலங்களில் பெறப்பட்டதாக சொல்லப்பட்ட புள்ளி விவரங்களின் அடிப்படையில் டவுன்ஃபால் 64%, 64% டவுன்ஃபால். ஆனால் திராவிட மாடல் ஆட்சியில முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சியில 78% அப்ஃபால்ல இருக்கு.
இந்த ரெண்டையும் ஒப்பிட்டு பாருங்க. 64 டவுன்ல போகுது, 78 மேல உயர்ந்து நிற்குது. இந்த ரெண்டுக்குமான உயர்வு இருக்குல்ல, இந்த புள்ளி விவரம்லாம் நாங்க சொல்லல சார், எங்களை நாங்கள் எதிர்க்கிற ஒன்றிய அரசாங்கத்தினுடைய துணை அமைப்பான நிதி ஆயோக் சொல்லுது. இது எப்படி சாத்தியப்படுது அப்படின்னா, நாங்க உழைக்கிறோம், முதலமைச்சர் உழைக்கிறார். நீங்க இந்த சரியான ஒரு கேள்வி கேட்டீங்க, முதலமைச்சர் ஏன் நேர்ல போகணும்னு கேட்டீங்கல்ல, நான் உங்களுக்கு ஒரு பதில் சொல்றேன் சார். எடப்பாடி ஆட்சி காலத்துல ஸ்ரீ சிட்டி தொடங்கினாங்க பக்கத்து மாநிலத்துல. இங்க இருந்து ஃபோர்ட்ல இருந்து இங்க இருக்கக்கூடிய பல நிறுவனங்கள் எல்லாம் ஸ்ரீ சிட்டி போனாங்க. நாங்க அங்க போறோம் அப்படின்னு. ஏன் போறீங்கன்னு கேட்டப்ப தலைமைச் செயலகத்திலே ஒரு பேனர் வச்சாங்க, தொழில் முதலீட்டுக்கு வர்றவங்கள்ட்ட 40% கமிஷன் கேட்கறாங்க. குற்றச்சாட்டு வந்துச்சு இல்ல, 40% கமிஷனு, சிங்கிள் விண்டோ சிஸ்டம் இல்ல, எங்களை பில்லர் டு போஸ்ட் அலைய விடுறாங்க. ஒரு பெரிய ஃபாரின் கம்பெனி வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம், அது 1000 கோடியா இருக்கலாம், 7000 கோடியா இருக்கலாம், 5000 கோடியா இருக்கலாம். Company is company. இன்னைக்கு ஜெர்மனி போனாரு, 7300 கோடிக்கு மேல வாங்கினாரு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 6000 7000 பேர் தனிநபர்கள் அல்ல, 6000 7000 குடும்பங்கள் வேலை பெற போகுது. இந்த இடத்துல ரெண்டு விஷயம், the credible leadership is very much important for the industrial development. ஒரு நம்பகத்திற்குரிய தலைவனாக, ஒரு நம்பகத்தன்மைக்குரிய ஒரு அரசாக இருந்தால் மட்டும்தான் வெளிநாடுகளிலிருந்து இங்கே முதலீடு செய்ய வருவார்கள். அப்படி வெளிநாடுகளிலிருந்து முதலீடு செய்ய வருகிறவர்களோடு எடப்பாடியும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினையும் ஒப்பிட்டு பாருங்க. ஏன் எங்க ஆட்சி காலத்துல முதலீடு உயர்ந்துகிட்டே போகுதுன்னா, he is a credible leader. Muthuvel Karunanidhi Stalin is a credible leader. அவருடைய முகத்துக்கு தான் இங்க எல்லாம் இந்த திராவிடம்ங்கிறதும் திராவிட மாடலுங்கிறதும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய முகம் மட்டும்தான். அந்த முகம் வெளிநாடுகளுக்கு போகிற போது அந்த நம்பிக்கைத்தன்மை இன்னும் அதிகப்படுகிறது. நேரடியா முதலமைச்சர் போகிறார், என் மாநிலத்துக்கு வாருங்கள் அழைப்பு விடுக்கிறார். அதன் மூலம் வரக்கூடிய அந்த ஒத்துழைப்பு முதலீடு இருக்குல்ல, அது அதிகரிப்பதற்கான வாய்ப்பு தான் இருக்கிறதே தவிர இவர் ஏன் போனாருன்னு கேள்வி கேட்கிறவர்கள் வந்து
அதை வந்து இப்ப தனிநபர் விமர்சனம் செய்யறாங்களே, எப்படி பாக்குறீங்க? அப்ப தனிப்பட்ட முறையில வந்து அவரு சுற்றுலா போயிருக்கிறாரு, அங்க போய் என்ன இந்த முறையும் சைக்கிள் ஓட்ட போறாரான்னு எடப்பாடி கேட்கிறாரு.
எடப்பாடி பழனிசாமி போனப்ப மாட்டுக்கு புல்லு கொடுத்துட்டும் ஃபோக்கால இட்லி சாப்பிட்டு வந்த வரலாறு உண்டு இல்லை. நாங்க அதெல்லாம் பேசல. எங்க முதலமைச்சர்கிட்ட உள்ள ஒரு பெரிய நல்ல பழக்கம் என்னன்னா, எங்களுக்கே சில நேரங்கள்ல கோபம் வரும். தலைவர்கிட்ட போய் தலைவர் இப்படி பேசிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வேற வேலை இல்லை, அவங்களுக்கு பதில் சொல்றதா நமக்கு வேலை, நமக்கு நிறைய வேலை இருக்கு, கடந்து போவோம் அப்படின்னாரு. அதையே தான் அவங்களுக்கும் பதில் சொல்றேன். அவங்க அரசியலுக்கு என்ன வேண்டுமானாலும் பேசலாம், ஆனா இந்த மாநிலத்தை உயர்த்துகிற ஒரு பெரும் பொறுப்பை தன் தலையில் சுமந்து கொண்டு உலகெல்லாம் சுற்றி முதலீட்டை உள்ளூருக்கு கொண்டு வந்து உள்ளூரில் இருக்கிற மக்களை உயர்த்துகிறார். திங்க் குளோபலி ஆக்ட் லோக்கலி என்பது போல உலகத்திற்காக உலக நாடுகளில் சிந்தித்து முதலீட்டை கொண்டு வந்து எங்கள் மாநிலத்தை திராவிட மாடல் ஆட்சி இந்தியாவிலேயே நம்பர் 1 ஆட்சியாக உயர்த்தி இருக்கிற பெருமைக்கு சொந்தக்காரர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இந்த மாதிரி தனிப்பட்ட விமர்சனங்களை எல்லாம் தூக்கி நாங்க குப்பையில போடுறோம்.